எல்லாருக்கும் வணக்கங்க. எங்கள் ஊர் குத்தம்பாக்கம் தென்பகுதியில் இருக்கிற சமயபுரத்து மாரியம்மன் கோயிலில் வந்துட்டு இன்றைக்கி ரொம்ப சிறப்பான திருவிழாங்க. தீமிதி திருவிழா நடந்துச்சு. ரொம்ப சிறப்பாக இருந்துச்சுங்க. இங்கே வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நாங்கள் வருஷம் வருஷம் முதல்ல போயிடுவோம். இன்றைக்கி அப்படி தான் நாங்கள் முதல்ல போயிட்டு அங்கே தீ மிதிக்கிறத பார்க்கறதுக்காக முதல்லே போய் நாங்கள் இடம் பிடிச்சி நின்றுட்டோங்க. ரொம்ப சிறப்பாக இருந்தது. இன்னும் இதோட ஃபுல் வீடியோ ஃபுல்லாக கொடுத்துருக்கேன். மறக்காமல் கண்டிப்பாக பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். நாங்கள் திருவிழாலாம் முடிச்சுட்டு பிள்ளைங்களுக்கு பொம்மையெல்லாம் வாங்கிட்டு அழகாக வீட்டுக்கு வந்துட்டோங்க.
Please do not parking unnecessary. வாகன ஓட்டிகளின் சரியான கவனத்திற்கு இன்னும் வான வேடிக்கை நடைபெறும் இடத்தில் வாகனங்களை இருப்பதால் காவல்துறையில் அறிவுறுத்தியான குமாரமங்கலுக்கு மாலை அணிவிப்பதற்காக வந்துவிட்டார் நமது இனமான காவலர் CM Jagan Muthiah MLA அவர்கள். இதோ குமரமங்கலுக்கு மாலை அணிவிப்பதற்காக வந்துவிட்டார். விழா குழுவின் சார்பாகவும் 4 என்ற வாகனத்தை அகற்றுமாறு உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மற்றும் TN 10 BJ 7761 என்ற வாகனத்தையும் அகற்றுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். TN 10 BJ 7761 என்ற வாகனம்.
காவல்துறை எச்சரிக்கை. குமரமக்கள் வரும்பொழுது தங்கள் உடைமைகளை காத்து கொள்ளும்.
அவர்களை அன்போடு
அண்ணனர்கள் ஆரை செல்வதற்காக வழிவிட்டு நிற்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நமக்காகவே அயராமல் உழைத்துக் கொண்டிருக்கும்.
சிறந்து வாழ்பவரே போற்றி. உலகமெல்லாம் பெற்ற மாதாவே போற்றி.
பக்தர்கள் இது தீக்குழியா அல்லது தீக்குழியா என்று தெரியாத வகையில் மிகவும் அருமையாக உங்கள் குழந்தைகளை மிக மகிழ்வாக பிடித்து வருகிறோம். சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கும் 23ஆம் ஆண்டு தீமிதி திருவிழா மிகவும் வெகு விமர்சையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஓம் சக்தி, ஓம் சக்தி. அன்னை ஸ்ரீ சமயபுரத்து மாரியம்மனுக்காக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த 23ஆம் ஆண்டு தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஓம் சக்தி பராசக்தி. அம்மனின் அருளை கண்கூடாக பார்த்து.
கொண்டிருக்கிறீர்கள். இது தீக்குழியா அல்லது பூக்குழியா என்று தெரியாமலே பக்தர்கள் எல்லோரும் ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. ஸ்ரீ சமயபுரத்து மாரியம்மன் ஆலய 23ஆம் ஆண்டு தீமிதி திருவிழா, 20ஆம் ஆண்டு தீமிதி திருவிழா, 23ஆம் ஆண்டு ஆடி திருவிழா மூன்றாவது நாளும் மிக வெகு விமர்சையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நமது பெருவரி அம்மன் மற்றும் ஸ்ரீ சமயபுரத்து மாரியம்மன் ஆலயத்தின் தீமிதி திருவிழா வெகு வெகு விமர்சையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அன்னையின் அருளை பெற்று வாழ்வில் வளமுடன் வாழ அன்னையின் அருளை பெருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. இது ஆன வேடிக்கை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வானத்தில் ஓம் சக்தி பராசக்தி. எல்லாம் வல்ல அன்னை சமயபுரத்து மாரியம்மன். ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. குழந்தைகளை பிடித்து வரும் பக்தர்கள் தங்கள் குழந்தைகளை மிக பத்திரமாக பிடித்துக் கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். குழந்தைகளை பிடித்து வரும் பக்தர்கள் தங்கள் குழந்தைகளை பத்திரமாக பிடித்துக் கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். விழா குழுவின் சார்பாக நம்மூர் திருவிழா மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
காவல்துறை எச்சரிக்கை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
23 ஆண்டுகளாக நம்மை காத்து வழிநடத்தி செல்லும் நமது ஸ்ரீ சமயபுரத்து மாரியம்மன் ஆலய 20ஆம் ஆண்டு தீமிதி திருவிழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. மக்கள்.